வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் cinema king Tamil. இன்னும் ரெண்டு நாள் தாங்க இருக்குது jananayagan படம் வர்றதுக்கு. ஆனால் ஒன்பதாம் தேதி தான் சென்சாருக்கான விவகாரமே நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சென்சார் குழு சொல்கிறானுங்க. ஏன்டா ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது, அன்னைக்கே சொன்னீங்கன்னா எப்படி படம் ரிலீஸ் ஆகும்? இவனுங்கெல்லாம் வேணுக்குன்னு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. தளபதி ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. சிவகார்த்திகேயன் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் அண்ணன் தம்பி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. டிக்கெட்டுக்காக பல பேர் பார்த்தீங்கன்னா ரோஹிணி தேட்டரு, வெற்றி தேட்டரெல்லாம் மூவாயிரம், ஐயாயிரம், ரெண்டாயிரம், ஒரு டிக்கெட்டே நூற்றம்பது ரூபா தான். இவங்க ஐயாயிரம் ரூபா கொடுத்து விற்றுருக்கானுங்க. பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இப்படி இருந்தும் படத்தை தள்ளி போட்டுட்டு இவங்களுக்கு நெருக்கமான படம் எதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த படத்தில் முக்கியமான ரோலில் சிவகார்த்திகேயன் நடிக்கார். ஆனால் அந்த சிவகார்த்திகேயன் நடிக்கிற ரோல் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு வேளை பார்த்தீங்கன்னா பராசக்தி படம் வந்து தனியாக ரிலீஸ் ஆகுதுன்னு வைங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு மிகப்பெரிய போர்க்களமே ஏற்படும். இப்போவே பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து சிவகார்த்திகேயன் எதிராக என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நான் பாருங்கள் சிவகார்த்திகேயன், இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அண்ணன் தம்பின்னு சொன்னீங்க, ஆனால் எங்களுக்கு ஓம் சக்தி பராசக்தி, உங்கள் பராசக்தியே ஒரு தீய சக்தி தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் கேட்டிங்கன்னா சிவகார்த்திகேயன் என்ன தான் அவர் வந்து படத்தில் ஹீரோவாக இருந்து சொன்னாலும் தளபதி ரசிகர்கள் தளபதியுடைய கடைசி படத்தை பிரச்சனை இல்லாமல் அன்னைக்கே பார்க்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் படம் மட்டும் தேட்டரில் ஓடுதுன்னா கண்டிப்பாக தேட்டரில் பெரிய கலவரம் ஏற்படும். ஸோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் தேட்டர் ஓனர்ஸுக்கு ஏற்படும். அப்போ சிவகார்த்திகேயனுடைய படத்தையும் அவங்க ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டுவாங்க. ஸோ அதனால் பராசக்தி படம் தான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு jananayagan படத்தை போஸ்ட்பான் பண்ணாமல் இருக்குது நல்லது. பண்ணிட்டானுங்க ஜனநாயகனுக்கு ஆபத்து. ஆக்சுவலி தளபதி விஜயே பார்த்தீங்கன்னா துப்பாக்கியை கொடுத்து பிடிங்க சிவான்னு சொன்ன அதே கை இப்போ துப்பாக்கியை திருப்பி வாங்குற மாதிரி தெரியுது. இந்த கலவரம்லாம் இருக்காமல் இருக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்லாமல் ரிலீஸ் பண்ணணும். மெர்சல் படத்துக்கும் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டுச்சு. ஒரு நாள் முன்னாடி தான் சென்சார் கொடுத்தாங்க. அதே மாதிரி வெற்றி வாகை சூடுமா தளபதி படம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். வழக்கமாக சொல்கிறது தாங்க, தளபதி படத்துக்கு தடைகள் வர்றது வழக்கம், அதை உடைத்து எறிவது தளபதியின் வழக்கம். இந்த முறை மட்டும் உடச்சிட்டாரு, வாழ்க்கையே உடச்சிருவார். சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். மோர் சினிமா அப்டேட்டை தெரிஞ்சுக்க சினிமா கிங் தமிழை.